தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நடப்பது மக்களாட்சியா? நடப்பது மக்களாட்சியா என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். இந்தியா 1947இல் சுதந்திரம் பெற்றது. 50ஆம் ஆண்டில் குடியரசு ஆனது. ஏறத்தாழ குடியரசாகி 75 ஆண்டுகள் ஆகிவிட்டன. சட்டசபை மற்றும் பாராளுமன்றங்களுக்கு சுதந்திரத்துக்கு பிறகு தேர்தல் நடத்தப்பட்டு 73 ஆண்டுகள் தேர்தல் நடைபெற்று வருகிறது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு அமைக்கப்பட்டு வருகிறது. ஆனால் நடைபெறுவது மக்களாட்சியா? தமிழ்நாட்டில் நடைபெறுவது மக்களாட்சியா என்ற கேள்வி எழுந்துள்ளது. ஏனென்று சொன்னால், 2 நாட்களுக்கு முன்பாக மடப்புரம் காவல் நிலையத்தில் மடப்புரம் கோயிலில் நகை திருட்டு சம்பந்தமாக ஒரு பெண் கொடுத்த புகாரின் அடிப்படையில் காவல்துறை விசாரணை என்ற பெயரில் அழைத்துச் சென்று அஜித் என்ற அந்த இளைஞனை அடித்து கொடுமைப்படுத்தி மிளகாய் பொடியை ஆணுறுப்பிலும் வாயிலும் காதிலும் போட்டு கொடுமைப்படுத்தியுள்ளனர். இரும்பு கம்பியால் அடித்து தாக்கியுள்ளனர். இரும்பு கம்பியை உடைந்து போய்விட்டது. காவல்துறை அதிகாரத்தை கையில் எடுத்துக்கொண்டு அந்த அஜித்தை தாக்கியதில் அஜித் மரணமடைந்தார். ஒருவருக்கு மரண தண்டனை கொடுக்கின்ற அளவுக்கு இந்த அதிகாரம் காவல்துறைக்கு யார் கொடுத்தது? இந்த 4 ஆண்டு காலத்தில் திமுக ஆட்சியில் 24 லாக்அப் மரணங்கள் நடைபெற்றுள்ளன. சாத்தான்குளத்தில் தந்தை மகன் காவல்துறையால் அடித்து படுகொலை செய்யப்பட்டனர். தொடர்ந்து தமிழகத்தில் காவல் நிலையத்தில் விசாரணை கைதிகள் அடித்து படுகொலை செய்யப்படுகின்றனர். இது ரொம்ப வேதனையான விஷயமா இருக்கு. காவல்துறை விசாரித்து சட்டத்தின் முன் நிறுத்துவதோடு அவங்க வேலை முடிஞ்சு போச்சு. அவன் குற்றவாளியா அப்படிங்கிறத நிரூபிக்கணும் காவல்துறை நீதிமன்றத்தில். நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கும். அவன் நிரபராதியா குற்றவாளியா, தண்டனை எவ்வளவு அப்படிங்கிறத நீதிமன்றம் தான் முடிவு செய்யும். நீதியை சட்டத்தை கையில் எடுக்க வேண்டிய அவசியம் காவல்துறைக்கு கிடையாது. காவல்துறை அழைத்து விசாரிக்க வேண்டியதுதான் முறை. ஆனால் விசாரணை என்ற பெயரில் விசாரணை கைதிகளை அடித்து கொடுமைப்படுத்துவது ரொம்ப தவறு. விசாரணை கைதி தான், அவன் குற்றவாளி கிடையாது. அவன் நல்லவனாகவும் இருக்கலாம், குற்றவாளியாகவும் இருக்கலாம். அதே நேரத்தில் ஒரு பொண்ணு புகார் கொடுத்துச்சுன்னா அந்த புகார் உண்மை புகாராகவும் இருக்கலாம், பொய் புகாராக கூட இருக்கலாம். அதனால் உண்மை நிலவரம் என்ன அப்படின்னு காவல்துறை 2 பக்கம் விசாரிக்கணும். அந்த பொண்ணு கொடுத்தது உண்மையான புகாரா பொய் புகாரா அதையும் விசாரிக்கணும். இந்த பையன்ட்டையும் விசாரிக்கணும். அதை விட்டுவிட்டு அந்த ஒரு பொண்ணு கொடுத்துச்சு அப்படிங்கிறக்காக வேண்டி விசாரணை என்கிற பெயரில் இந்த விசாரணை கைதியை அடித்து படுகொலை செய்யப்பட்டது ரொம்ப வேதனையான விஷயம். சட்டத்தை கையில் எடுத்துகிட்டு காவல்துறை இந்த அராஜகத்தை பண்ணியிருக்காங்க. அதுவும் இந்த காவலர்கள் செஞ்சிருக்க செயலை பார்க்கும்போது உண்மையிலேயே அவங்களுக்கு தான் மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கு போல தெரியுது. மனநிலை பாதிக்கப்பட்டதுனால தான் இந்த மாதிரி வன்முறை சம்பவங்களில் கீழ்த்தரமாக நடந்திருக்காங்க. ரொம்ப வேதனையான விஷயமா இருக்குது. தமிழ்நாட்டில் நடப்பது மக்களாட்சியா காட்டாட்சியா என்ற ஒரு கேள்வி எழுந்துள்ளது.
இதை மனித உரிமை கமிஷன் விசாரிக்கணும், ஆய்வு செய்யணும். இந்த தமிழக காவல்துறையை கட்டுப்படுத்தணும், கண்டனம் தெரிவிக்கணும், மக்களாட்சியை உறுதிப்படுத்தணும். வர சட்டசபை தேர்தல் 2026இல் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு மீண்டும் அமைய உள்ளது. இப்போ நடத்துகிற அந்த காட்டாட்சிக்கு, காவல்துறை ஆட்சிக்கு பொதுமக்கள் முற்றுப்புள்ளி வைக்கணும். வருகிற சட்டசபை தேர்தலில் திமுகவுக்கு பொதுமக்கள் ஓட்டு போடவே கூடாது.